ஏப்ரல் மாதம் நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமுமாகும். இரவின் திகழுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்று ஒன்று முதல் ஆறு முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, எங்களை பாதுகாக்கும் எங்கள் கேடகமே, எங்கள் கோட்டையே, எங்கள் அரணே, எங்கள் நம்பிக்கையே, நாங்கள் நம்பி இருக்கும் எங்கள் எல்லாமும் ஆனவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து, எங்களை பராமரித்து, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து, எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் பாதுகாப்பாய் நீர் எங்களை வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய இரக்கம் எங்களை பாதுகாத்திருக்கிறது. உம்முடைய கிருபை எங்களை தூக்கி சுமந்திருக்கிறது. நாங்கள் செல்ல வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து, நடக்க வேண்டிய பாதைகளை விசாலமாக்கி, அப்பா நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும் என்று இந்த நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமே நீர் எங்களை நடத்தி வந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டு வசனத்தின் பிரகாரம், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு காட்டி கொடுத்து, எங்களுக்கு அறிவுரை தந்து, ஆலோசனை தந்து, தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற, எந்நாளும் எப்போதும் எங்களோடு வாழ்கின்ற இம்மானுவேலா, எங்களுள் எங்களோடு வாழ்கின்ற தெய்வமாய் உம்மை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் எங்க கூடவே நீர் நடக்கின்றீர். உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடிக்கின்றீர். நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களை ஒரு நாளும் ஒருபோதும் சாத்தான் கைக்கும் இந்த உலகத்திற்குரிய மனிதர்களுடைய கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் அப்பா நீங்கள் எங்களை மூடி மறைக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எக்காலத்திற்கும் எந்நேரத்திற்கும் புகழத்தக்கவர், துதிக்கும் ஆராதனைக்கும் பாத்திரர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய தூய நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகள், துதி பலிகளோடு எங்களுடைய துதி பலியும் நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம் ஐயா. இஸ்ராயலின் துதிகளில் வாசம் பண்ணுகிறவர் நீர். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை துதிக்கும் பொழுது, உம்மை ஆராதிக்கும் பொழுது நீர் இறங்கி வருகிற தெய்வமாயிருக்கிறீர். நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை துதிக்கவும், உம்மை ஆராதிக்கவும், உம்மை அன்பு செய்யவும் அப்பா உம்முடைய நன்மைத்தனத்திற்காக என்னாலும் எப்போதும் நன்றி உகந்தவர்களாக வாழவும் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக நீர் செய்த நன்மைகளை நாங்கள் நினைவு கூறும் பொழுது நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். உயர்ந்த கன்மலையில் எங்களை நிறுத்தி இருக்கிறீர் ஐயா. அப்பா, குப்பையிலிருந்து எங்களை தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த எங்களை நீர் நினைவு கூறுகிற தெய்வமாயிருக்கிறீர் ஐயா. அப்பா, எங்களுக்குள் இருக்கிற நீர் பெரியவராயிருந்து சர்வ வல்லமையுள்ள காரியங்களை நீர் எங்களில் செய்து கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. சகலத்தையும் புதிதாக்குற தெய்வமாய் எங்களுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் நீர் புதிதாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, எங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, எங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையை நாங்கள் இருப்பது போல நீர் எங்களை ஏற்றுக்கொள்வதற்காய் நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை இந்த நாட்கள்ல நீர் எங்களோடு கூட வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றை இதோ அப்பத்தை பிட்டு கொடுக்கும் போது உம்மை கண்டு கொண்டதை இதோ லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்காவது வசனத்துல எம்மாவுஸ் அனுபவத்துல நாங்கள் பார்த்தோம். அப்படியாக இன்றைய நாளிலும் கூட அவர்கள் நடுவிலே நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி நீர் வாழ்த்துகின்றீர். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஒரு ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். ஆனால் நீரோ, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானே தான், என்னை தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று சொல்லி அப்பா உம்மை உயிருள்ள தெய்வமாக உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையை பயந்து போயிருந்த, கலங்கி போயிருந்த, அச்சலும் அச்சமும் திகிலும் நுற்றிருந்த உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய, உம்முடைய சீடர்களுடைய, உம்முடைய நண்பர்களுடைய உணர்வுகளை நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த தனிமை, அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த பயம், அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த கலக்கம், சமாதானமின்மை எல்லாவற்றையும் ஒரு குருவாக, ஒரு நண்பனாக நீர் அறிந்திருந்தீர். ஆமாண்டவரே, உம்மை காட்டி கொடுத்த போதும், உம்மை விட்டு வெகு தூரம் சென்ற பொழுதும் அப்பா நீர் அவர்களை வெறுமையாய் விட்டு விடவில்லை, தனிமையாய் விட்டு விடவில்லை, அமைதியின்றி சமாதானமின்றி அலைகழிக்கப்பட விட்டு விடவில்லை. மாறாக அவர்களை தேடி வந்தீர். இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை அவர்கள் கண்டுகொள்ளும்படி அவருடைய மனக்கண்களை திறந்து கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எது அவர்களுக்கு தேவையாயிருந்ததோ, சமாதானமற்றிருந்தவர்களுக்கு, அமைதியற்றிருந்தவர்களுக்கு அமைதி சமாதானம் தேவை என்பதை நீர் அறிந்திருந்தீர். ஆகையால் தான் நீர் அவர்களுக்கு காட்சி கொடுத்த பொழுதெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி இர உலகம் தர முடியாத சமாதானத்தை, அமைதியை அவர்கள் விரும்பி தேடிக்கொண்டிருந்த அந்த அமைதியை அவருடைய உள்ளத்துல நீர் ஊற்றினீர். ஆமாண்டவரே, அவர்களும் உம்மை கண்டு கொண்டார்கள். அவருடைய மனக்கண்களை திறந்து கொடுத்தீர். இந்த ஜெபத்திலும் கூட அப்பா அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்களும் திறக்கப்பட்டு நாங்களும் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய வல்லமையை, அபிஷேகத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ள இதோ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுடைய மனக்கண்களை திறக்க ஆசைப்படுகிறீர். மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்று அவர்களுக்கு சொன்ன பொழுது அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உம்முடைய வல்லமையை உணர்ந்து கொண்டார்கள். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களுடைய மனக்கண்களையும் நீர் திறந்து கொண்டுதான் இருக்கிறீர். அப்பா, அநேக நேரம் எங்களுடைய அகக்கண்கள், எங்களுடைய இருதயத்தினுடைய அப்பா கண்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறது. உம்முடைய வார்த்தையை கேட்க முடியாதபடிக்கு, உம்முடைய உள் உம்முடைய வார்த்தையின் வல்லமையை, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் கண்டுகொள்ளாதபடிக்கு, உணரப்பட முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. உலக மாயைகளும் உலக கவலைகளும் எங்களுடைய குடும்பத்துல நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்களும் உம்முடைய வல்லமையை காண முடியாதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்தை உணர முடியாதபடிக்கு எங்களுடைய கண்களையும் எங்களுடைய இருதயங்களையும் அடைத்து விடுகிறது, மந்தமாக்கி விடுகிறது. இந்த ஜெப வேலையில, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய இருதயத்தையும் என் பரலோக தகப்பனை தொட வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமையான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையுள்ள கரத்தினால நீர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்துல கவலைகள், கலக்கங்கள், பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஏமாற்றங்கள், இப்படியாக எல்லா வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் பாதிக்கப்பட்டு இருதயங்கள் நொறுக்கப்பட்டு குத்தப்பட்டு சமாதானமற்ற நிலையில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள ஒவ்வொருவரையும் மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய தெய்வீக அன்பு இருதயத்தை நிறைப்பதாக, உம்முடைய சமாதானம் இருதயத்தை நிறைப்பதாக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, உலகப்பிரமான போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஐயா. இந்த ஜெபத்துல அப்பா ஒரு விடுதலையும் ஒரு சமாதானத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இன்று என் ஜெபம் கேட்கப்படுமா? என் கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா? என் தனிமைக்கு ஒரு துணையாளர் கிடைப்பாரா? என் ஜெபத்தை கேட்பதற்கு ஒரு கடவுள் உண்டா என்று பல்வேறு கேள்விக்குறிகளோடு, குழப்பங்களோடு, மன சஞ்சலங்களோடு, மன உளைச்சல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சகோதரனை, என் சகோதரியை உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இளைஞர் இளம் பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம், சிறிய குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா வாழ்வதற்கு வழி தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உலக மாயைகள்ல, உலக கவர்ச்சிகள்ல ஆத்தும பரிசுத்தத்தை இழந்து போய் பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் வாழ்க்கையில நிலை குலைந்து ஒரு குறிக்கோளின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற என் இளம் தம்பதி இளம் தம்பதியர்களை, இளம் தலைமுறையினரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நாட்டு தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாட்டு மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நல்லபடியாக நாட்டின் உயர்வுக்காக அப்பா சம் அப்பா சுயநலமின்றி உழைக்கின்ற ஒரு நல்ல தலைவரை நீர் எங்களுக்கு தேர்ந்தெடுத்து தரும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. அப்பா தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஞானம் நிறைந்த விவேகம் நிறைந்த இருதயத்தை எங்கள் நாட்டு மக்களுக்கு நீ தரும்படி ஞானத்திற்காக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் அப்பா ஒவ்வொருவரும் தேர்ந்து தெளிந்தவர்களாய் ஞானத்தோடு புத்தியோடு விவேகத்தோடு செயல்பட்டு அப்பா நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஞானத்தையும் வல்லமையும் நீ தரும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட ஜெப விண்ணப்பங்கள், குடும்ப கருத்துக்கள், எங்களை ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய விசேஷித்த விண்ணப்பங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெப வேலையில மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையே போராடி கொண்டிருக்கிற எல்லா வியாதியஸ்தர்களை ஒப்பு கொடுக்கிறோம். தற்கொலை மனநிலையோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளினால பாதிக்கப்பட்டு யாரிடமும் சொல்லி அழ முடியாமல் போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, உறக்கம் வராமல் இந்த இரவு வேளையில தவித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் என் பரலோக தகப்பனிற்க நோக்கி பார்ப்பீராக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. அப்பா உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்கள் குடும்பத்தையும் எங்களை சார்ந்தவர்களையும் நீர் மூடி முத்திரையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை பெற்றவர்களாக அப்பா நல்ல மனநிலையோடு நாங்கள் உங்க மடியில படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகன மகிமை ஆராதனைகளை, ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.